மிளகின் மருத்துவ குணங்கள் மற்றும் அதனால் தீரும் நோய்கள் குறித்து விரிவாக பார்க்கலாம். மிளகு இந்திய சமையலில் ஒரு முக்கிய மசாலா பொருளாக மட்டுமல்லாமல் பாரம்பரிய மருத்துவத்திலும், குறிப்பாக ஆயுர்வேதம் மற்றும் சித்த மருத்துவத்தில் பல நூற்றாண்டுகளாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. மிளகின் மருத்துவ குணங்கள். மிளகில் உள்ள முக்கிய மருத்துவ கூறு பைப்பரின் ஆகும். இதுவே மிளகின் காரத்தன்மைக்கும் பல மருத்துவ பண்புகளுக்கும் காரணம். 1. செரிமானத்தை மேம்படுத்துதல். மிளகு செரிமான மண்டலத்தை தூண்டி செரிமான நொதிகளின் சுரப்பை அதிகரிக்கிறது. இது உணவை எளிதாக செரிக்க உதவுகிறது. 2. சளி மற்றும் இருமல் நிவாரணம். மிளகு ஒரு இயற்கை சளி நீக்கியாக செயல்படுகிறது. இது சுவாச பாதையில் உள்ள சளியை கரைத்து வெளியேற்ற உதவுகிறது. இருமல், தொண்டைவலி, சைனஸ் போன்ற பிரச்சனைகளுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். 3. அழற்சி எதிர்ப்பு பண்புகள். மிளகில் உள்ள பைப்பரின் உடலில் ஏற்படும் அழற்சியை குறைக்க உதவும் பண்புகளை கொண்டுள்ளது. இது கீல்வாதம் போன்ற அழற்சி நோய்களுக்கு நிவாரணம் அளிக்கும். 4. ஆக்சிஜனேற்ற பண்புகள், ஆன்டி ஆக்சிடென்ட். மிளகு ஒரு சிறந்த ஆக்சிஜனேற்றியாகும். இது உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்து போராடி செல்களுக்கு ஏற்படும் சேதத்தை தடுக்கிறது. இதனால் புற்றுநோய் போன்ற நோய்கள் வராமல் தடுக்க உதவும். 5. ஊட்டச்சத்து உறிஞ்சுதலை மேம்படுத்துதல். மிளகு, மஞ்சள் போன்ற பிற மசாலா பொருட்களில் உள்ள குர்குமின் போன்ற சத்துக்கள் உடலில் உறிஞ்சப்படுவதை மேம்படுத்துகிறது. இது பயோ என்ஹான்சர் என்று அழைக்கப்படுகிறது. 6. உடல் எடை குறைப்பு. மிளகு உடலில் உள்ள கொழுப்பை எரிக்க உதவும். இது வளர்சிதை மாற்றத்தை மெட்டபாலிசம் அதிகரித்து உடல் எடையை குறைக்க உதவுகிறது. 7. பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள். மிளகிற்கு சில பாக்டீரியாக்களை எதிர்க்கும் பண்புகள் இருப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. 8. வலி நிவாரணி. மிளகு சில வகையான வலிகளுக்கு நிவாரணம் அளிக்கும் பண்புகளை கொண்டுள்ளது. மிளகால் தீரும் நோய்கள் மற்றும் பிரச்சனைகள். மேற்கூறிய மருத்துவ குணங்களின் அடிப்படையில் மிளகு பின்வரும் நோய்கள் மற்றும் பிரச்சனைகளுக்கு பாரம்பரியமாக பயன்படுத்தப்படுகிறது. 1. சளி, இருமல், காய்ச்சல். மிளகு ரசம், மிளகு கஷாயம், மிளகு பொடி தேனுடன் கலந்து சாப்பிடுவது சளி, இருமல், தொண்டைவலி, காய்ச்சல் போன்ற சுவாச பிரச்சனைகளுக்கு நல்ல நிவாரணம் அளிக்கும். 2. அஜீரணம், வாயு தொல்லை. மிளகு, சீரகம், இஞ்சி சேர்த்து கஷாயம் வைத்து குடிப்பது அஜீரணம், வாயு தொல்லை, வயிற்று உப்புசம் போன்ற செரிமான பிரச்சனைகளை குறைக்கும். 3. மூல நோய், பைல்ஸ். மிளகு செரிமானத்தை மேம்படுத்துவதன் மூலமும் மலச்சிக்கலை குறைப்பதன் மூலமும் மூலநோயின் தீவிரத்தை குறைக்க உதவும். 4. குடல் புழுக்கள். மிளகு குடல் புழுக்களை நீக்கும் தன்மையை கொண்டுள்ளது. 5. மூட்டுவலி, வீக்கம். மிளகின் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் மூட்டு வலிகளை குறைக்க உதவும். 6. பசியின்மை. பசியை தூண்ட மிளகு பயன்படுத்தப்படுகிறது. 7. தொண்டை கரகரப்பு. மிளகை வாயில் போட்டு மெதுவாக மெல்லுவது தொண்டை கரகரப்பை நீக்கும். 8. உடல்வலி. மிளகு, சுக்கு, திப்பிலி சேர்ந்த திரிகடுகு சூரணத்தை உட்கொள்வது உடல் வலிகளை குறைக்க உதவும். 9. நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடு. மிளகு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவும். பயன்பாட்டு முறைகள்.
மிளகு ரசம் சளி, காய்ச்சல், அஜீரணம் இருக்கும்போது மிளகு ரசம் மிகவும் நல்லது. மிளகு கஷாயம் மிளகு, துளசி, பனங்கற்கண்டு சேர்த்து கஷாயம் வைத்து குடிப்பது சளி, இருமலுக்கு நல்லது. திரிகடுகு சூரணம் சுக்கு, மிளகு, திப்பிலி சம அளவில் சேர்த்து பொடித்து தேனுடன் கலந்து உட்கொள்வது பல நோய்களுக்கு நிவாரணம் அளிக்கும். மிளகு பொடி உணவில் மிளகு பொடியை சேர்ப்பது செரிமானத்தை மேம்படுத்தும். முக்கிய குறிப்பு: மிளகு ஒரு சிறந்த மருத்துவ குணம் கொண்ட பொருளாக இருந்தாலும் எந்த ஒரு நோய்க்கும் சுய மருத்துவம் செய்து கொள்வதை தவிர்க்க வேண்டும். குறிப்பாக தீவிரமான அறிகுறிகள் இருந்தால் ஒரு மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறுவது மிகவும் அவசியம். மிளகை அதிக அளவில் உட்கொள்வது சிலருக்கு வயிற்று எரிச்சல் அல்லது பிற செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். கர்ப்பிணி பெண்கள் மற்றும் சில குறிப்பிட்ட உடல்நலக் குறைபாடுகள் உள்ளவர்கள் மிளகை மருத்துவ பயன்பாட்டிற்கு பயன்படுத்தும் முன் மருத்துவரை அணுக வேண்டும்.
நாட்டு மருந்து வாட்ஸ்அப் குழு வழங்கும் நாட்டு மருத்துவம்.